இறை இயேசு கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, தவக்காலத்தின் 2ஆம் ஞாயிறு இன்றைக்கு ஆண்டவருடைய தோற்ற மாற்ற நிகழ்வை குறித்து நற்செய்தி நமக்கு சொல்லுகிறது. பல முறை இந்த நற்செய்தி பகுதியை நாம் கேட்டிருக்கிறோம். தவக்காலத்தில் ஏன் இந்த நற்செய்தி கொடுக்கப்படுகிறது? இதற்கான மிக அருமையான விளக்கத்தை நமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த ஆண்டினுடைய தவக்கால செய்தியாகவே கொடுத்திருக்கிறார்கள். எப்படி இந்த தாபோர் மலை அனுபவம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் தவக்காலத்தின் வழியாக மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பதை ஒரு மைய செய்தியாக வைத்து அவர் சொல்லியிருக்கிறார். எனவே அந்த செய்தியிலிருந்து சில கருத்துக்களை எடுத்து இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறேன். முதலாவது செய்தி, இந்த தவக்காலத்தில் நாம் அன்றாட வாழ்க்கை வேலைகளிலிருந்து, இந்த உலகம் கொடுக்கிற ஆரவாரங்களிலிருந்து, இந்த உலகத்தில் நாம் எது எனக்கு அதிகமான ஈர்ப்பை கொடுக்கிறது என்று நான் தவறாக புரிந்து கொண்டிருக்கிறேனோ அந்த ஈர்ப்புகளிலிருந்து, அல்லது நான் வைத்துக் கொண்டிருக்கிற தவறான எண்ணங்களிலிருந்து நான் அதிகமாக துன்புறுகிறேன், எனவே ஏன் எனக்கு இது நிகழ்கிறது, இது கடவுள் எனக்கு கொடுக்கிற சாபமா என்கிற கேள்விகளாக கூட இருக்கலாம். இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை காண்பதற்காகவும் எது நிலையானது எது உண்மையானது என்பதை புரிந்து கொள்வதற்கான சிறப்பான காலமாகவும் தவக்காலம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் இன்றைய முதல் செய்தியாக தாபோர் மலை அனுபவம் நமக்கு சொல்லுகின்றது. ஆண்டவர் தம் அன்பு சீடர்களோடு தனிமையான ஒரு இடத்திற்கு செல்கிறார் என்பதுதான் முதல் செய்தி. ஏனென்றால் பேதுருவும் கூட இந்த உலகம் கொடுக்கக்கூட செய்திகளிலே மூழ்கி இருந்தவராக ஒரு தவறான எண்ணத்தை கொண்டிருக்கிறார். மெஸ்ஸியா என்பவர் பாடுகள் படக்கூடாது என்கிற ஒரு தவறான எண்ணத்தை அவர் வைத்திருக்கிறார். ஆண்டவர் மெஸ்ஸியா எப்படி பாடுகள் பட முடியும் என்கிற கேள்வியை எழுப்புகிற போது ஆண்டவர் சொல்லுகிறார், சாத்தானே அப்பாலே போ என்று சொல்லுகிறார். பேதுரு சாதாரண மனிதர், நம்மை போல. ஒரு சமயத்திலே ஆண்டவர் நீரே மெஸ்ஸியா என்று சொல்லுகிறார், இன்னொரு சமயத்திலே ஆண்டவர் நீர் பாடுகள் படக்கூடாது என்று சொல்லுகிறார். நாமும் கூட அப்படித்தான். சில சமயம் நம்முடைய நம்பிக்கை மிக அதிகமாக இருக்கிறது, சில சமயங்களிலே ஆண்டவருடைய விருப்பம் எது என்பதை புரிந்து கொள்ள முடியாத நம்பிக்கை குன்றிய மனநிலையிலே இருக்கிறோம். இதை சரிப்படுத்துவதற்காகத்தான் தனிமையான ஒரு இடத்திற்கு ஆண்டவர் அவரை அழைத்துச் செல்வதைப் போல ஆண்டினுடைய பொதுக்காலம் இடையில நமக்கும் இந்த சிறப்பான காலமாக தவக்காலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு விதத்தில் இந்த உலக ஆரவாரங்களிலிருந்து நாம் சற்றே ஒரு 40 நாட்கள் தனிமையாக இன்னும் ஆழமாக ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கான சிறப்பான காலமாக, தவறான எண்ணங்களிலிருந்து விடுபடுவதற்கான காலமாக, எது சரியானது என்பதை புரிந்து கொள்வதற்கான காலமாக இது இருக்கிறது. அப்போ இந்த காலத்தில் இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்கு நாம் இன்னும் அதிகமான சிரத்தை எடுக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தியிலிருந்து இரண்டாவது செய்தியாக நாம் கற்றுக்கொள்ளலாம். அதாவது ஆண்டவர் தனிமையான ஒரு இடத்திற்கு, அதோடு சேர்த்து ஒரு உயர்ந்த மலை ஒன்றிற்கு அவர்களை, தன்னுடைய சீடர்களை அழைத்து செல்லுகின்றார். மலையில் ஏறுவது என்பது மிகச் சுலபமானது அல்ல. தவக்காலத்தை கடந்து செல்வது என்பது மிகச் சுலபமானது அல்ல. உண்மையிலேயே நீங்கள் உயர்ந்த மலைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அதிகமான சிரத்தை, அதிகமான கவனம் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் மலைப்பகுதியில் இன்றைக்கு நாம் மலை பிரதேசங்களுக்கு செல்வது என்பது மிகவும் சுலபமானதாக இருக்கிறது. நம்முடைய வாகனத்திலே கூட மலை உச்சியிலே இறங்கி விடலாம். ஆனால் இயேசு வாழ்ந்த காலகட்டத்தில் பாதைகள் இல்லாத ஒரு மலையில, கரடுமுரடான பாதைகளில நீங்கள் அதிக கவனத்தோடு அதிக சிரத்தை எடுத்து பல சமயங்களிலே சறுக்கி விழுந்து மீண்டும் எழுந்து நடக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவரோடு பயணிப்பதற்கு, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுப்பதற்கு இத்தகைய சிரமங்கள் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையினுடைய கடமைகள் நம்மை தொடர்ந்து அழுத்தி கொண்டிருந்தாலும் கூட இந்த தவக்காலத்தில் நம்முடைய பணியை கொஞ்சம் சீக்கிரமாக முடித்துவிட்டு ஆலயத்திற்கு வருவது, ஆண்டவருடைய வார்த்தையை படிப்பது என்பதெல்லாம் மிகவும் சிரமமான காரியமாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த சிரமமான காரியத்தை நாம் மேற்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்பொழுதுதான் நமக்கு அந்த சீடர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய காட்சி என்பதை போல, ஆண்டவருடைய தோற்ற மாற்றத்தை அவர்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்ததை போல, நாம் மேற்கொள்ளுகிற அனைத்து சிரத்தைகளும் அனைத்து முயற்சிகளும் நமக்கு ஒரு மிகப்பெரிய காட்சியை, மாட்சிமையை நமக்கு கண்முன்னே கொண்டு வரும். தவக்காலம் அதைத்தான் நமக்கு கொண்டு வருகிறது. ஆண்டவரை பார்ப்பதற்காக, ஆண்டவருடைய அந்த மிகப்பெரிய தோற்ற மாற்ற நிகழ்வை அனுபவிப்பதற்காக நம்முடைய வாழ்க்கையில் அது மிகப்பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொண்டு வருவதாக அது இருக்கிறது. எனவே அன்புக்குரியவர்களே, இரண்டாவதாக இந்த தவக்காலத்திலே நாம் மேற்கொள்ளுகின்ற அனைத்து ஒருத்தல் முயற்சிகளும் அல்லது நம் வாழ்க்கையிலே இந்த தவக்காலத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய சில சிரத்தைகளும் அதனால் வரக்கூடிய துன்பங்களும் நமக்கு இறுதியிலே மிகப்பெரிய மாட்சிமை நமக்கு கண்முன்னே கொண்டு வரும் என்கிற நம்பிக்கையோடும் பயணிக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதுதான் அந்த சீடர்களுக்கு கிடைத்தது, நமக்கும் அது கிடைக்கும் என்கிற நம்பிக்கை இந்த தோற்ற மாற்ற நிகழ்வு சொல்லுகின்றது. இந்த தவக்காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்?
ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் மிகப்பெரிய சாட்சியாகவும் தந்தையினுடைய விருப்பத்தை நமக்கு வெளிப்படுத்துகிற, தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்துகிற ஒரு இறை மைந்தனாகவும் இருந்தார் என்பதனாலே இந்த தோற்ற மாற்று நிகழ்விலே ஆண்டவர் தந்தை பேசுகிறார், இவரே என் அன்பார்ந்த மகன். இப்போ இந்த தவக்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், ஆண்டவருடைய, இறை மைந்தனுடைய, இயேசுவினுடைய வார்த்தைக்கு செவிமடுப்பதுதான். தந்தையே இவர் என் அன்பார்ந்த மகன் என்று சொல்லுகிற போது அவருடைய மைந்தனுக்கு செவி கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே இயேசுவினுடைய சீடர்களுக்கு அது கொடுக்கப்படுகிற செய்தியாகவே அது இருக்கிறது. இது ஆண்டவர் தன்னுடைய மகனை பாராட்டுகிறார் என்பது மட்டுமல்ல, கூட இருக்கிற சீடர்களுக்கான செய்தி இது. இவர் என் அன்பார்ந்த மகன், அவருக்கு செவி கொடுங்கள். இந்த தவக்காலத்தில் நாம் இன்னும் அதிகமாக சிரத்தை எடுத்து ஆண்டவரோடு பயணிக்கிறோம் என்றால் எதற்காக? ஆண்டவருடைய வார்த்தைக்கு இன்னும் அதிகமாக நாம் செவிமடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த செவிமடுத்தலை, ஆண்டவரோடு நாம் கொள்ளுகின்ற உறவை, தந்தையோடு கொள்ளுகிற உறவு எப்படி இருக்க வேண்டும் என்றால் அச்சத்தினால் அல்ல, மிகுந்த அன்பினால் அது நிகழ வேண்டும். அதனால்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த தோற்ற மாற்ற நிகழ்வை தந்தை பேசுகிறதையெல்லாம் கேட்டு அஞ்சி நடுங்கி முகம் குப்புற விழுகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்சாதீர்கள், தந்தை இரக்கம் உள்ளவர். எதற்காக நான் இங்கே உங்களை அழைத்து வந்திருக்கிறேன்? நீங்கள் அஞ்சி நடுங்குவதற்காக அல்ல, மாறாக எது உண்மை எது நிலையானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே நாம் மேற்கொள்ளுகின்ற இந்த அனைத்து முயற்சிகளும் அச்சத்தினால் அல்ல, அன்பினால் உந்தப்பட்டவர்களாக, இயேசுவோடு கூட பயணிப்பதிலே மகிழ்ச்சியுறுகிற நபர்களாக நமக்கும் இந்த ஆண்டவருடைய மிகப்பெரிய மாட்சிமையை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்ற நம்பிக்கை அது கொடுக்கிற விதத்தில் இருப்பதனால் அஞ்சி நடுங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையை உணர்ந்து கொள்ளுகிற மனநிலையோடு அன்போடு இயேசுவோடு பயணிக்க வேண்டும். இயேசுவினுடைய வார்த்தைக்கு செவிமடுக்க வேண்டும் தான் இந்த தவக்காலம். அப்படி நம் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய வாழ்க்கையை பற்றிய புரிதலை, எது நிலையானது எது நிலையற்றது என்பதை இந்த தவக்காலத்தில் இன்னும் அதிகமாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. இந்த உண்மையை புரிந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அதை புரிந்து கொண்ட பிறகு இயேசு தன்னுடைய சீடர்களை மலையிலிருந்து கீழே அழைத்து வருகிறார். கீழே இறங்கி செல்லுதல். அப்போ தவறான எண்ணத்தோடு அதை புரிந்து கொள்வதற்காக உயர்ந்த மலையை நோக்கி பயணித்த பேதுரு அதற்கு பிறகு உண்மை உணர்ந்து கொண்டவராக இயேசுவோடு கீழே இறங்கி வந்து இயேசுவோடு எருசலேம் நோக்கி பயணப்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இந்த தவக்காலத்தில் நம் ஒவ்வொருவருக்கும் இத்தகைய மனமாற்றம் நிகழ்ந்து உண்மையானது எது என்பதை புரிந்து கொண்டவர்களாக மீண்டும் நாம் இந்த உலக வாழ்க்கைக்குள்ளே பயணிக்கிற போது நம்முடைய கடமைகள் எது சரியானது, இந்த உலகத்தினுடைய ஆரவாரங்கள், ஈர்ப்புகள் எது உண்மையிலே நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமா என்கிற புரிதலோடு இந்த வாழ்க்கையிலே நாம் பேதுருவை போல பயணப்படுவதற்கான செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு கொடுக்கின்றது. இன்றைய முதல் வாசகத்திலே ஆபிரகாமை பார்க்கிறோம். எது நடக்கும் என்று தெரியாமலே கூட ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதியை நம்பிக்கை கொண்டவராக அவர் பயணிக்கிறார். அப்போ எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவர் மீது நான் கொண்டிருக்கிற நம்பிக்கையில் ஒருபோதும் நான் தயங்க மாட்டேன், அதை சந்தேகிக்க மாட்டேன் என்கிற பிடிப்பு, நம்பிக்கையின் உறுதி அவரிடத்தில் இருந்தது. இன்றைய இரண்டாவது வாசகத்திலே பவுலடியார் சொல்லுகின்றார், துன்பங்கள் இல்லாமல், துன்பங்கள் படாமல் ஆண்டவருடைய நற்செய்தியை நாம் எடுத்துரைக்க முடியாது. எனவே நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என்னுடன் பங்கு கொள். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எத்தகைய துன்பங்கள் வந்தாலும் ஆண்டவர் இயேசு பாடுகள் பட்டு நம்மை மீட்டதைப் போல இந்த துன்பங்களின் ஊடாக, துன்பங்களின் வழியாக நாம் பயணிக்கிற போது ஆண்டவருடைய மாட்சிமை நிறைந்த உண்மையான முகத்தை நாம் தரிசிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்கிற நம்பிக்கையோடு துன்பங்கள் ஊடாக பயணிப்போம். இந்த தவக்காலத்தில் நாம் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து முயற்சிகளும் இந்த உண்மையை நமக்கு தெளிவுபடுத்தட்டும். நாம் பேதுருவை போல மனமாற்றம் பெற்றவர்களாக வாழ்விலே உண்மையான சீடர்களாக பங்கு பெறுவோம்.